கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் அதன் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையா இருக்கிறது என்றார். பாருங்க, இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாய் திறந்து தேவனுக்கேற்ற கிரியைனா என்ன அப்படின்றத பதிவு செய்திருக்கிறார். எது தேவனுக்கேற்ற கிரியை அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தேவனுக்கு ஏற்ற கிரியை. அப்படின்னா நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற பிரதானமான கிரியை என்ன அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்க வேண்டும் என்பதுதான். குறிப்பா இந்த வசனத்தை எந்த பின்னணியில என்ன சூழ்நிலைக்கு பின்பு இயேசு கிறிஸ்து சொல்றார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் புருஷர்களுக்கு மேலானவர்களை போஷித்த அந்த ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லைங்களா, அந்த சம்பவத்துக்கு பின்பு தான் இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போது நம்ம வாழ்க்கையில கூட சில சமயங்கள்ல நம்ம என்ன சொல்றது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். சில தேவைகளுக்காக ரொம்ப தியங்கி நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். சில ஒத்தாசைகள் நமக்கு இன்னும் வெளிப்படலைன்னு சொல்லி நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். அப்படி காத்து கொண்டிருக்கிற நமக்கு இன்னைக்கு தேவ சமூகத்திலிருந்து புறப்படுகிற ஆலோசனை என்ன? ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஆண்டவரே நான் என்ன ஸ்டெப் எடுக்கட்டும், நான் மேற்கொண்டு என்ன செய்யட்டும், யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்க போகட்டுமா, இல்லை நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கர்த்தரை பார்த்து கேட்பீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை இதுதான். அவர் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. அவர் உங்ககிட்ட எதிர்பார்க்குற ஒரே கிரியை விசுவாசம். விசுவாசிக்க உங்களால் ஆகுமானால், அந்த விசுவாசத்தை துவக்குகிறவரும் கர்த்தர் தான். ஒருவேளை உங்களுக்கு விசுவாசம் வரலை, என்னால் நம்பவே முடியல ஆண்டவரை அப்படின்னா, நீங்கள் அதை ஓப்பனாக ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, நீங்கள் என்னை விசுவாசிக்க சொல்கிறீங்க, ஆனால் என்னால் விசுவாசிக்க முடியல, என் பலவீனம் நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஒரு மனிதன், குறிப்பாக ஒரு ஆவிக்குரியவன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியாமல் நம்ப முடியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய பலவீனம். அது ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவனுக்கு சம்பவித்திருக்கிற மரணத்தை அது காட்டுகிறது. எனவே அப்படி ஒருவேளை உங்களுக்கு விசுவாசம் சுத்தமாக ஆண்டு மேலே வரலை, என் தேவையை கர்த்தர் சந்திப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை அப்படின்ற மனநிலை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, நீங்கள் இம்மீடியட்டாக அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க.
ஏன்னா அவர் தான் விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமா இருக்கிறார். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற தேவனாக அவர் தான் இருக்கிறார். எனவே அவரிடத்தில் நீங்கள் உதவி கேட்கும் பொழுது உங்களுடைய விசுவாசத்தை தேவன் உங்களுக்கு வர்த்திக்க பண்ணி இந்த எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் எளிதாய் கடக்கும்படி தேவன் உங்களுக்கு தயவு பாராட்டுவார். எனவே நாம் செய்யும்படி தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே கிரியை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதே. விசுவாசிச்சிட்டீங்க அப்படின்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை பார்ப்பீங்க. உங்கள் கைகளில் வெறும் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் மட்டுமே இருக்கலாம். ஆனால் ஐயாயிரம் பேருக்கு மேலானவர்களை கிறிஸ்து போஷித்தது போல உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் அது போதுமானதாக இருந்து நீங்கள் மீதமும் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவையான ஒரே கிரியை விசுவாசம் என்று இன்றைக்கு எங்களோட பேசியிருக்கீங்க. ஆண்டவரே, நாங்கள் நம்புகிறோம். நாங்களும் உம்மை விசுவாசித்து ஆண்டவரே நாங்கள் அந்த நற்கிரியை நடப்பித்து தேவனை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.